அனைத்து விவசாயிகளுக்கு வணக்கம். என் பேர் கார்த்திக் குமார், IPL Biologicals லிமிடெட்லேருந்து. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஏலத்தோட்டத்தில் வந்து ஃபீல்டு பார்க்க வந்திருக்கோம். இந்த ஃபீல்டில் வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா அதிகப்படியான ஸ்கேல்ஸ் அட்டாக். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தட்டையில் இந்த தட்டையிலலாம் பார்த்தோம்னா தெரியும், இந்த வெள்ளை கலரில் இருக்குதுல்ல, இதுதான் ஸ்கேல்ஸ் அட்டாக்கு. இது வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, இது இந்த தட்டையில் உக்காந்து இங்கே இருக்கிற நீரை உர உறிஞ்சி எடுத்துரும். உறிஞ்சி எடுத்துட்டு அங்கே ஒரு டேமேஜை ஃபார்ம் பண்ணி விட்டு போயிடும். இப்போ அந்த இடத்துல டேமேஜ் பண்ண இடத்துல வந்து ஃபங்கல் டெவலப் ஆகி ஏதாவது ஒரு காற்றடிக்கும் போஸ்லையோ ஏதோ ஒன்று நம்ம தட்டை கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வச்சு ஒடிஞ்சு விழுந்துடும். அப்போ வந்து இதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? அதே மாதிரி இது ஒரு ஹார்ட் பாடி இன்செக்ட். நம்ம அடித்து கொடுக்குற மருந்து வந்து மேலே பட்டு உள்ளே பெனிட்ரேட் ஆகி உள்ளே போகாத லெவலுக்கு வந்து மேலே வந்து ஒரு வேக்ஸ் கோட்டிங் மாதிரி இருக்கும். அப்போ வந்து இந்த பூச்சியை வந்து இப்போ பூச்சி தாக்கலை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம், என்ன கொடுத்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ பயாலஜிக்கலாக பார்த்தோம்னா வெட்டிசீலியம் லிக்கானி, அதாவது அது ஒரு 200 லிட்டர் தண்ணிக்கு வந்து அதிகப்படியான தாக்குதல் இருந்துச்சுன்னா, எல்லா இடத்துலையுமே இருந்துச்சுன்னா ஒரு 200 லிட்டர் தண்ணிக்கு வந்து 400 to 500 milli கூட வந்து சால்ட் அண்ட் ஃபெட்டி ஆசிட்டு, அதாவது வைப்போட்டுன்னு சொல்லுவோம், அதுவும் ஒரு 200 லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு 250 to 300 milli கூட வந்து மஸ்ட்டாக வந்து நம்ம ஆர்கானோ சிலிக்கான் பேஸ்டு ஸ்ப்ரெட்ரு சேர்த்தே ஆகணும். எதனாலனா இந்த ஆர்கானோ சிலிக்கான் பேஸ்டு ஸ்ப்ரெட்ரு வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகி போகிறனால இது எங்கெங்கெல்லாம் இதோட அட்டாக் இருக்குதோ, அதாவது இது ஃபுல்லாகவே இந்த போலக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கும். போலக்கு அடியில் தான் மேக்ஸிமம் இதோட அட்டாக்ஸ் எல்லாம் இருக்கும். அதாவது கொஞ்சம் லூஸாக இருக்கிற இடத்துல வந்து இது மாதிரி போலை வந்து பிரிஞ்சிருக்கிற இடத்துல வந்து உள்ள வரைக்குமே இதோட அட்டாக்ஸ் வந்து இருக்கும். அப்போது கூட நம்ம வந்து ஆர்கானோ சிலிக்கான் பேஸ்டு ஸ்ப்ரெட்டு சேர்க்கும் போதில் உள்ள வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு கொடுக்கக்கூடிய மருந்து வந்து வேலை செய்யும். ப்ளஸ் வந்து இது கூட வந்து எதுக்காக நம்ம சால்ட் அண்ட் ஃபெட்டி ஆசிட் சேர்க்க சொல்கிறோம்னா, சால்ட் அண்ட் ஃபெட்டி ஆசிட் வந்து இந்த நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதாவது இந்த ஹார்ட் பாடி இன்செக்டில் வந்து இது மேலே வந்து வேக்ஸ் கோட்டிங் இருக்கிறனால வந்து இந்த வேக்ஸ் கோட்டிங்கை வந்து அந்த சால்ட் அண்ட் ஃபெட்டி ஆசிட் வந்து ரிமூவ் பண்ணும். அதாவது மேலே இருக்கிற அந்த வேக்ஸை ரிமூவ் பண்ணிருச்சுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய வெட்டிசீலியம் லெக்கானி வந்து உள்ளே பெனிட்ரேட் ஆகி அந்த இன்செக்டை வந்து கில் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி சால்ட் அண்ட் ஃபெட்டி ஆசிட் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய வெட்டிசீலியம் லிக்கானிக்கு வந்து உணவாகவும் வேலை செய்யும். அப்போ இருக்கக்கூடிய இடத்துல வந்து நல்லா டெவலப் ஆகி அடுத்த இடத்துல வந்து அது ஸ்ப்ரெட் ஆகாமலும் இருக்கக்கூடிய நோயை அந்த பூச்சி தாக்கலை வந்து கட்டுப்படுத்தும். இதுவே கெமிக்கலாக பார்த்தோம்னா, அதாவது ஸ்பைரோ டிட்டர்மெண்ட் ப்ளஸ் வந்து இமிடாக்ளோர்பைடு ரெண்டும் சேர்ந்தது 200 தண்ணிக்கு வந்து 200 மில்லி ப்ளஸ் வந்து லேம்டோ சைக்ளோத்ரின் வந்து 5%, அது ஒரு 100 to 125 milli சேர்த்து ப்ளஸ் வந்து அது கூடயே மஸ்ட்டாக எந்த மருந்து சேர்த்தாலும் சரி அது கூட வந்து ஆர்கானோ சிலிக்கான் பேசிஸ் ஸ்ப்ரெட்ரு, அதாவது BEE boost, அதாவது பயோ எஃபிகசி என்கேன்சர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எஃபிகசி என்கேஞ்சர்னா நமக்கு செய்யக்கூடிய வேலையை வந்து கூட்டி கொடுக்கறதுக்கு வந்து இது உதவும். அதனால் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து வந்து நல்லபடியாக வேலை செய்கிறதுக்கு வந்து இந்த ஒரு காம்பினேஷனை கொடுத்தீங்கன்னா இந்த பூப்பல் தாக்குதலை வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த பூப்பல் தாக்குதலை கட்டுப்படுத்தியாச்சுன்னா அடுத்தபடியாக வரக்கூடிய இந்த இன்செக்ட் வந்துட்டு அடுத்த இடத்துல வந்து ஃபங்கல் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ வந்து இதை இந்த ஸ்டேஜ்லேயே, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கட்டுப்படுத்தியாச்சுன்னா அடுத்து வந்து இந்த தட்டை ஒடிகிறது, இந்த ஃபங்கல் டெவலப் ஆகிறது, இந்த பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம முன்னேறி போகலாம். நான் சொன்ன இதே காம்பினேஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஈல்டு எடுங்க. நன்றி.